Episode 36. Maybe அவன் கேபினில் மாட்டியிருந்தா கண்டிப்பாக செக்ரட்டரி நம்ம கேபினை மூட போகும்போது அர்ஜுனை பார்த்துருப்பார்ல. கண்டிப்பாக அவன் ரெஸ்ட் ரூமில் இல்லை ஸ்டோர் ரூமில் தான் மாட்டியிருப்பான். ஏன்னா அங்கே தான் செக்யூரிட்டி போக மாட்டார். மேபி அவன் அங்கே மாட்டியிருந்து அவர் பார்க்கலன்னா அப்படின்னு சொன்னான் சந்தோஷ். இதை கேட்ட அர்ஜுன் யோசிச்சுட்டு, ஆமாம்ல சந்தோஷ், நீ சொல்கிறது சரிதான். ஏன்னா நம்ம கிளம்பும்போது அவனுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் மட்டும்தான் கேபினில் இருந்தான், வேற எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படின்னா அவன் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, இப்போ அர்ஜுனை வெளியில் கொண்டு வர்றதுக்கு நமக்கு யுவராஜ் சார் இல்லைன்னா சிவா அண்ணோட ஹெல்ப் தேவைப்படும். யுவராஜ் சார் ஃபோன் அட்டன் பண்ணுவாரான்னு தெரில, அதனால் சிவா அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட விஜய் சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்ட சிவா, கவலைப்படாதீங்க, நாங்கள் உடனே அங்கே வரேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். இங்கே கேட்ட சவுண்டை கேட்டு செக்ரட்டரி அவங்க பக்கத்தில் வந்து, என்ன தம்பி ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகாமல் இங்கே நின்றுட்டு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டார். மறுபுறம் ஆர்ஜுனோட வீட்டில் லக்ஷ்மி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க எதுவுமே சரியாக சாப்பிடலை. தான் பிள்ளைய நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் உட்கார்ந்துருந்தாங்க. இந்த செய்தி கேட்ட ராமையா அப்புறம் பார்வதியும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. மாணிக்கமும் தான். இப்போ ஆர்ஜுனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு லக்ஷ்மி ரொம்ப பதட்டமாகவே இருந்தாங்க. ராமையா அவங்கள சமாதானப்படுத்த எவ்வளவோ முயற்சி பண்ணாரு, ஆனால் முடியவே இல்லை. அதுக்கப்புறம் மாணிக்கம் கிட்ட சொல்லி அவங்களோட ஆட்களை சிலரை ஆர்ஜுனை தேடி அனுப்ப சொன்னார். லக்ஷ்மி அழுதுகிட்டே, அப்பா என் ஆர்ஜுன் கிடச்சிருவான் இல்லை என்று கேட்க, கவலைப்படாதம்மா லக்ஷ்மி, ஆர்ஜுன் எப்படியாவது கிடச்சிருவான், அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது என்று கூறினார். நிலா அவ கையில் ரிப்போர்ட் கார்டை வச்சுட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தா. அவகிட்ட ஒரு கிளாஸ் பாலோட நிலா கிட்ட போய், என்னம்மா பாப்பா இதுக்கெல்லாம் அழலாமா, உங்கள் அண்ணனுக்கு எதுவும் ஆயிருக்காது, நீயும் சரி உங்கள் அம்மாவும் சரி ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. இங்கே பாரு, இந்த பாலாச்சும் குடி, நீயும் இன்னைக்கு சரியாகவே சாப்பிடல அப்படின்னு சொன்னாங்க. வேணாம் பாட்டி, எனக்கு எதுவுமே வேணாம். அண்ணா என்னோட ரிப்போர்ட் கார்டை பார்த்துட்டு என்னை ப்ளே ஸ்டேஷனுக்கு கூட கூட்டிகிட்டு போக வேணாம். தயவு செஞ்சு என்கிட்ட அண்ணனை வர சொல்லுங்க பாட்டி, அவன் எப்படியாவது என் வீட்டுக்கு வந்தே ஆகணும், ப்ளீஸ் பாட்டி அண்ணனை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டா. பார்வதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்வதி நிலாவை அணைச்சிக்கிட்டு அவளை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால முடியவே இல்லை. பாவம் குழந்தை ரொம்ப நேரம் அழுது அழுது பார்வதி மடியிலே படுத்துக்கிட்டா. அப்போ அவங்க அவ கையில் இருக்க ரிப்போர்ட் கார்டை வாங்கி பார்த்தாங்க.
அடடா, எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்கியிருக்கேம்மா, சூப்பர்டா தங்கம். இதை அர்ஜுன் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான், ரொம்ப பெருமைப்படுவான் இல்லை? பாரு, உங்கள் அண்ணன் சீக்கிரமாக வந்து உன்னை அப்படியே தூக்கி சுத்த போகிறான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டா நிலா, பாட்டி அண்ணனை சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டா. மறுபுறம் ஆஜுன் அந்த ரூமில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அவனால் வலி தாங்க முடியலை. கொஞ்ச நேரம் அவன் கண்ணை மூடி அவனோட அம்மா தங்கச்சியை யோசிச்சு பார்த்தான். அவனுக்கு ஏதோ சாகும்போது நடந்த எல்லாமே நினைவு வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஆஜுனுக்கு இப்போ இருந்தது. ரத்தம் போய்கிட்டே இருந்தது. அவனால் வலி தாங்க முடியலை. இன்னைக்கு தான் தனக்கு கடைசி நாள் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். எவ்வளோ கத்தினாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு ரொம்ப சைலண்ட்டாக அப்படியே படுத்துக்கிட்டான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட சுய நினைவை இழக்க ஆரம்பித்தான். மறுபுறம் சந்துரு, அண்ணா ஆஜுனை காணும், அதான் நாங்கள் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, செக்ரட்டரி என்னப்பா சொல்கிறீங்க? தொலைஞ்சு போகிறதுக்கு அவர் என்ன சின்ன குழந்தையா? இந்நேரத்துக்கு வீட்டுக்கு போய் நல்லா தூங்கியிருப்பார், போங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அண்ணே, அவன் வீட்டுக்கு போயிருந்தா அவனோட அம்மா எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணணும்? கண்டிப்பாக அவன் வீட்டுக்கு போகலை, எங்களுக்கு என்னமோ அவன் ஆஃபீஸில் ட்ராப் ஆயிருப்பானோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். அதுக்கு செக்யூரிட்டி, நான் இப்போதான்ப்பா எல்லா ரூம்ஸும் லாக் பண்ணிட்டு வந்தேன், உள்ளே யாருமே இல்லை, நான் நல்லா தெரோவாக செக் பண்ணிட்டேன், நீங்கள் வேறு எங்கேயாவது போய் தேடி பாருங்கள், இல்லை போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், யாராவது கிட்னாப் பண்ணியிருந்தா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட சந்துருக்கு அது சரியாக பட்டுச்சு. உடனடியாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான். காலை 6 மணி ஆஜுனோட வீட்டுக்கு போலீஸ் வந்தது. விசாரிக்க ஆரம்பிச்சது. அந்த நேரம் விஜயும் சந்தோஷும் வீட்டுக்கு வந்தாங்க. பாப்பா ரொம்பவே அழுதுகிட்டே இருந்தா. அழுது அழுது அவ கண்ணெல்லாம் சிவந்து போயிருந்தது. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. அர்ஜுனோட அம்மா அதை விட மோசமான நிலைமையில இருந்தாங்க. போலீஸ் யார்கிட்ட பேசுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனாலும் எல்லார்கிட்டையும் விசாரிச்சாங்க. சந்தோஷ் அப்புறம் விஜயை பார்த்த உடனே அவங்களையும் போலீஸ் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. மறுபுறம் யுவராஜ் நடந்த எதுவுமே தெரியாமல் ரொம்ப ஜாலி ஆஃபீஸ்க்கு வந்து சேர்ந்தான். அப்போ பார்க்கிங்கில் ஆஜுனோட பைக்கை பார்த்த உடனே, என்ன இவன் இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு வந்திருக்கானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே யுவராஜ் உள்ளே போனான். உள்ளே போய் பார்த்தா 2-3 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாருமே இல்லை. அந்த கேபினே ரொம்ப வெறிச்சோடி போயிருந்தது. இதை பார்த்த யுவராஜ், என்ன இது, ஆஜுனோட பைக் வெளியில் நிற்கிது, ஆனால் அவனை ஆளை காணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே வந்தான். உள்ளே போய் பார்த்தா அவனோட கேபின்லையே அவனோட ஃபோன், ஐடி கார்டு, பேக் எல்லாமே இருந்தது. இதை பார்த்த யுவராஜுக்கு என்ன இது, எல்லாத்தையும் இங்கே மறந்து வச்சுட்டு போயிட்டான்னா, இல்லை இவன் மறக்கிற ஆள் இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவன் சிவாவுக்கு ஃபோன் பண்ணான். மறுபுறம் கல்பனா அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அவர் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. அவங்க ரொம்பவே அப்செட்டாக இருந்தாங்க. ஆனாலும் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு லக்ஷ்மியோட வீட்டுக்கு போனாங்க. அப்போ தான் அவங்க ஆஜுன் மிஸ் ஆகியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சது. லக்ஷ்மிக்கு கல்பனா ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி செய்தாங்க. நிலா நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்ததுனால பாவம் குழந்தை இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருந்தா. வீட்டில் எந்த வேலையும் செய்யலை, எல்லாம் போட்டது போட்டபடியே கிடந்தது. உள்ள கல்பனா போய் எல்லாரையுமே பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா வீட்டை சுத்தம் செஞ்சு சமைக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க யுவராஜுக்கு ஃபோன் பண்ணி, டே யுவராஜ், நேற்று நைட்டில் இருந்து வீட்டுக்கு வரலை, பாவம் லக்ஷ்மி ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க, ஆஜுனும் கூட இருந்தா சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பி வைடா, அது மட்டும் இல்லாமல் குழந்தைய ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டா, சீக்கிரம் வீட்டுக்கு வந்து தொலைங்கடா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லவும் அவன் ரொம்பவே குழப்பமா, என்னம்மா சொல்கிறீங்க, ஆஜுன் வீட்டுக்கு வரலையா, அவனோட பைக்கு நம்ம பார்க்கிங்கில் தான் இருக்குது, ஃபோன் ஐடி கார்டு எல்லாமே அவன் கேபினில் தான் இருக்குது, அப்படின்னா ஆள் மட்டும் மிஸ்ஸிங்கா, என்னம்மா சொல்கிறீங்க, அவன் எங்கே போயிருப்பான் அப்படின்னு கேட்க, எனக்கு என்னடா தெரியும், நீ தானேடா ஆஃபீஸ் நடத்துகிற, ஒரு ஸ்டாஃப் எங்கே போனாங்கன்னு பார்க்காம நீ என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு திட்ட ஆரம்பித்தாங்க. இதை கேட்ட அவன், சரிம்மா நான் ஆஜுன் எங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக சிவாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்களோட கேபினுக்கு வர சொன்னான். விழுப்புரம் ஹாஸ்பிட்டலில் ரவிவர்மா மைண்ட் ஃபுல்லாக, நல்ல வேளை அவன் பழசு எல்லாத்தையும் மறந்துட்டான், இனி அவனை ஒரு நல்ல மனுஷனாக மாற்றணும் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே பாஸ்டில் அவர் செஞ்ச தப்புகள் எல்லாமே இப்போ ப்ரெசண்டில் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் பிரசாந்த் உண்மையாகவே எந்த நிலைமையில இருக்கார் அப்படிங்கிறது ரவிவர்மாவுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவன் பாஸ்டில் செஞ்ச எல்லா தப்பையும் பிரசாந்த் கிட்ட சொன்னார். இது எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு இருந்த பிரசாந்துக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. பாஸ்டில் நான் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேனா, நான் அவ்வளோ மோசமானவனா அப்படின்னு கேட்டதுக்கு ரவிவர்மா கிட்ட எந்த பதிலும் இல்லை. ஆமாம், நீ ரொம்ப தப்பானவன், உன்னோட மனைவி உன்னை நம்பினா, அவளை குழந்தை கொடுத்து நீ ஏமாத்திட்ட, பத்தாததுக்கு இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அவள் வாழ்க்கையும் நீ அழிச்சுக்கிட்டு இருக்க, நீ திருந்து அப்படின்னு சொன்னார். மறுபுறம் அரவிந்த் ரொம்ப பயமா, டேய் நம்ம பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டோம் சரி, ஒருவேளை இதை யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வை, யுவராஜ் சார் நம்மளை பாவம் பார்க்க மாட்டார் அப்படின்னு சொன்னான். அதுக்கு விவேக், நீ எதுக்குடா கவலைப்படுற, அவரெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, சிஇஓவான், அவர் எப்படி இருந்தாலும் இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டார். இந்நேரத்துக்கு அவன் பாதியாக இருப்பான், அவன் வெளியில் வந்தால் பிணமாக தான் வருவான், உசுரோட வரவே மாட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே யாரும் போக மாட்டாங்க, அதனால நீ தைரியமாக இரு. நம்ம முகம் சிசிடிவி கேமராவுக்கு கூட தெரிஞ்சிருந்திருக்காது, ஏன்னா சிசிடிவி கேமரா அந்த பக்கமாக திரும்பி இருக்குது, ஆனால் நம்ம இந்த பக்கமாக வந்தோம், ஸோ don't worry அப்படின்னு சொன்னான். மறுபுறம் ஸ்டோர் ரூமுக்குள்ளே ஆஜுனோட நிலைமை ரொம்பவே மோசமாக இருந்தது. அவன் காலில் ஃப்ராக்சர் ஆனது போல் அவனுக்கு தோணுச்சு. மூவ் பண்ணவே முடியலை. அவன் கால் ரொம்பவே வீங்கி இருந்தது. நிறைய பிளட்டும் வெளியில் போயிடுச்சு. வெளியில் ஸ்டாஃப்ஸ் வேலை பார்க்குற சவுண்ட் அவனுக்கு கேட்டுச்சு. ஆனால் பாவம் அவனால் கத்த முடியலை. அவன் கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது. உயிர் போகிற நேரத்தில் தன்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல், நான் இல்லை அப்படின்னா என் தங்கச்சி என்னோட அம்மாவோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத மட்டுமே அவன் யோசிக்க ஆரம்பித்தான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபைல் எடுக்க இந்த ரூமுக்கு யாராவது வருவாங்க, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு கூட ஒரு பக்கம் அவனுக்கு தோணினாலும், இல்லை இன்னைக்கு தான் நமக்கு கடைசி, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் அவன் புரிஞ்சுக்கிட்டான். அம்மா தங்கச்சியை நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டு வேண்டிக்கிட்டான். ஆனால் சாக போகிற நிலைமையில கூட ஒரு வாட்டி தன்னை பற்றி அவன் யோசிக்கவே இல்லை. மறுபுறம் கல்பனா நிறைய சாப்பாடு பண்ணி லக்ஷ்மியோட வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் அங்கே நிலமை சரியில்லை. தடல் புடலாக சமைச்சு லக்ஷ்மிக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. கல்பனாவை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாக இருந்தாங்க. வாசல் நின்ன பார்வதியை பார்த்த கல்பனா அவங்கள உள்ளே கூப்பிட அவங்களே உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகும்போது லக்ஷ்மி மட்டும் சாப்பாடை பிசைஞ்சிக்கிட்டே இருந்தாங்களே தவிர அவங்க சாப்பிடவே இல்லை. அவங்க சிந்தனை முழுக்க ஆஜுனை பற்றியே இருந்தது. இதை புரிஞ்சுக்கிட்ட கல்பனா அது இதுன்னு சொல்லி சொல்லி அவங்கள சாப்பிட வச்சுட்டாங்க. மறுபுறம் சந்தோஷ் ரொம்ப சோகமாக அவன் கேபினில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பார்த்து நிறைய ஸ்டாஃப்ஸ், அதாவது சந்தோஷோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல. ஏன்னா எல்லாருமே ஆஜுனை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கௌரி வந்திருந்தா. அவளுக்கு நடந்த எதுவுமே தெரியாது. அவள் சந்தோஷ் கிட்ட போய், என்ன சந்தோஷ், இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே காணும், லீவ் எடுக்க போகிறேன்னு என்கிட்ட யாருமே சொல்லலையே அப்படின்னு கேட்க, கௌரியோட குரலை கேட்டு மிரண்டு போகிற சந்தோஷ், கௌரி என்னை அடிக்காத, நான் உன்னை சைட் அடித்தது உண்மைதான், அதுக்கு உன்னை நான் வேறு எதுவுமே பண்ணலைல்ல, தயவு செஞ்சு என்னை அடிக்காத நான் பாவம் தானே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரிக்கு எதுவுமே புரியலை. டே சந்தோஷ், நான் என்னடா கேட்குறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமாம், இங்கே என்னதான் நடக்குது, ஒரு பயிலும் சொல்ல மாட்டீங்க. ஏதோ என்னை வச்சு நல்ல சம்பவம் பண்ணியிருக்கீங்க, என்ன மரியாதையை இப்போ சொல்லலை, நீ தான் அடி வாங்குவ அப்படின்னு கொஞ்சம் கோவமாக கௌரி சொல்ல, ஐயோ நான் எதுவும் பண்ணல, அவனுங்க தான், அதான் குரூப்பாக இருப்பானுங்களே ஆஜுனும் அவனோட குரூப்பும், நீ செத்து போயிட்ட, இந்த ஆஃபீஸில் பேய சுற்றுறேன்னு சொன்னாங்க. நான் சும்மாவே பயப்படுவேன், ஏன் இட்லி பாத்திரத்துலேருந்து ஆவி வந்தாலே ஐயோன்னு அலறி அடித்து ஓடுறவன் நான், பேய் பிசாசுன்னு சொன்னால் நான் பயப்பட மாட்டேனா, நானும் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு பாவமாக சொன்னான். இதை கேட்ட கௌரி அவனை லைட்டாக முறைச்ச மாதிரி பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அவள் சிரிக்கிறத பார்த்த உடனே சந்தோஷ், இங்கே பாரு, நீ பேயா இருந்தேன்னா என்னை விட்டுட்டு போயிடு, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, டேய் இது கண்டிப்பாக விஜயோட வேலையாக தான் இருக்கும். ஏண்டா நான் செத்து போய் ஆஃபீஸில் சுற்றிட்டு இருக்கேனா, நான் செத்து போயிட்டா நான் எதுக்குடா ஆஃபீஸ்க்கு வர போகிறேன்? அவனுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்க சொன்னதை கேட்டு நீ என்ன பார்த்து பயப்படுறியா? நல்லா இருக்கு போ. நான் பேயா இருந்தா உன்னால் என்ன தொட முடியாது, நம்பிக்கை இல்லைன்னா தொட்டுப்பாரு அப்படின்னு சொன்னான். நிஜமாவா அப்படின்னு கேட்டான் சந்தோஷ். ஆமாண்டா பையா, தொட்டுப்பாரு அப்படின்னு சொல்ல அவனும் ரொம்ப பொறுமையாக பயந்துக்கிட்டே தொட்டான். ஹே கௌரி, நீ உயிரோட இருக்க, என்னால் உன்னை தொட முடியுது அப்படின்னு சொல்லி சிரிக்க அவன் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. சரி சரி அதெல்லாம் விடு, என்ன நம்ம குரூப்பில் இன்னைக்கு யாரும் வரல, என்னாச்சு? அம்மா நீ ஒரு மாதிரி இன்னைக்கு உட்காந்துருக்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே, யாருமே ஆஃபீஸ்க்கு வரல, யுவராஜ் சாரை காணும், இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்டா. உறவு மலரும்.